இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் பாரிஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளும் தங்களுக்கான வெற்றி இலக்குகளுடன் ஆர்வத்துடன் விளையாடி வருகின்றனர். இந்த நிலையில் ஒவ்வொரு நாளும் ஒலிம்பிக் போட்டியினுடைய வீரர்கள் தொடர்பான சர்ச்சைகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த வரிசையிலே பராகுவே நாட்டினுடைய நீச்சல் வீராங்கனை ஒலிம்பிக் நிர்வாகிகளுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டினால் தானாகவே ஓய்வை அறிவித்துள்ளமை ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பராகுவேயைச் சேர்ந்த நீச்சல் வீராங்கனை லுவானா அலான்சோ இருபது வயதாகும் இவர் ஒலிம்பிக் தொடரின் நீச்சல் பிரிவில் நூறு மீட்டர் பட்டர்ஃபிளை போட்டியில் பங்கேற்றார். அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பை பூஜ்ஜியம் தசம் இரண்டு நான்கு நொடிகளில் மட்டுமே தவறவிட்டிருந்தார். இதன் மூலம் லுவானா அலான்சோவின் ஒலிம்பிக் பயணம் முடிவுக்கு வந்தது. விளையாட்டு வீரர்கள் போட்டிகள் முடிவடைந்தாலும் ஒலிம்பிக் கிராமத்தில் இருக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக லுவானா ஒலிம்பிக் கிராமத்திலேயே தங்கி சக போட்டியாளர்களின் போட்டிகளை கண்டு ரசித்து ஊர் சுற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் திடீரென லுவானாவை அந்நாட்டு நிர்வாகிகள் சொந்த ஊருக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளனர். இது குறித்து விசாரிக்கையில் லுவானா அலான்சோவின் அழகு சக வீரர்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் உள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இது அவருக்கு மட்டுமல்லாமல் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சுய கட்டுப்பாடு இல்லாமல் விளையாட்டு வீரர்கள் எப்படி ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கத்தை வெல்ல முடியும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதனால் முரண்பட்ட லுவானா அலான்சோ, நான் அதிகாரப்பூர்வமாக நீச்சல் விளையாட்டிலிருந்து ஓய்வு பெறுகிறேன், இதுவரை நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி என்றும் தெரிவித்திருந்தார். இதேவேளை பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் இந்திய வீராங்கனை அண்டிம் பங்கலின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு ஒழுங்கீன நடவடிக்கை காரணமாக இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்த காரணத்தால் மல்யுத்த வீரர் வினோத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.